Goat படத்தோட ட்ரெய்லருக்கு ஒரு பயங்கரமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட டைரக்டர் வெங்கட் பிரபு ஒரு சூப்பரான ட்ரெய்லரை கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு நாளா எக்கச்சக்கமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு இருந்தது. ஃபார்ம் அவுட் ஆன வெங்கட் பிரபுக்கு எதுக்காக தளபதி வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்ட்டு தளபதியோட ரசிகர்களே கோபத்துல இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே சரியான பதிலடி கொடுக்கிற மாதிரி வெங்கட் பிரபு ஒரு தரமான ட்ரெய்லரை கொடுத்திருக்காரு. படத்தோட கதை இதுதான் அப்படின்ட்டு கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ரெய்லரை கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம டைரக்டர் ஹரியோட படம் எப்படி விறுவிறுப்பா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பரபரப்பான ட்ரைலரா இருக்கு. முக்கியமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாறு வயசுல இருக்க தளபதியை ஏஐ டெக்னாலஜி மூலமா கொண்டு வந்திருக்காங்க. சோ இத ட்ரெய்லர்ல பார்க்கும்போது எல்லாருக்குமே பயங்கர சர்ப்ரைஸா இருந்துச்சு. ஆனா எனக்கு ட்ரெய்லர்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்டா தெரியுது. என்ன அப்படின்னா, படத்தோட வில்லன் மைக் மோகன் அவர் மட்டும்தான் ஒரு மைனஸ் பாயிண்டா எனக்கு தெரியுறாரு. அவர் வில்லன் கேரக்டருக்கு அவ்வளோவா செட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அட்லீஸ்ட் அவரோட ஒரிஜினல் வாய்ஸ்க்கு பதிலா ஒரு டெரரான வில்லனோட வாய்ஸை அவருக்கு டப்பிங்ல போட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். சோ இந்த இடத்துல டைரக்டர் வெங்கட் பிரபு என்ன பொறுத்த வரைக்கும் சொதப்பிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா ட்ரைலரை வச்சு எதுவுமே சொல்ல முடியாது. படத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.